ஹோலி பண்டிகையின் வண்ணங்கள் நறுமணம் மிகுந்த மலரின் இதழ்களாக மாறியது போன்றொரு இனிமையான அனுபவத்தை, தெய்வீக ஆசீர்வாதத்தை ஒவ்வொரு நொடியிலும் உணர்ந்தால் எப்படி இருக்கும்? மே 12 இஸ்கான் சென்னை கோயிலில் பூக்களாலான ஹோலி புஷ்ப அபிஷேகத்தில் கலந்து கொள்ளுங்கள். ஸ்ரீ ஸ்ரீ ராதாகிருஷ்ண கோயிலின் 12வது ஆண்டு நிறைவை முன்னிட்டு இந்த திருவிழா நடைபெற உள்ளது. பக்தியின் அழகையும் தூய்மையையும் குறிக்கும் வகையில் நமது அன்பிற்குரிய விக்கிரகங்கள் நேர்த்தியான மலர்களினால் ஆன ஆடைகளினால் அலங்கரிக்கப்படுவார்கள். நம் இதயத்தை தூய்மைப்படுத்தி அனுகிரகத்தை பெறுவதற்காக விசேஷ புஷ்ப அபிஷேகம் நடைபெற உள்ளது. அனைத்து பக்தர்களும் ஒன்று கூடி இன்பம் மற்றும் மகிழ்ச்சியை பரப்பும் பொருட்டு மே 12ஆம் தேதி மாலை 6 மணிக்கு இஸ்கான் சென்னை கோயிலில் எங்களுடன்.